சிட்லப்பாக்கம் குடியிருப்பில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கவுன்சிலரின் நடவடிக்கையால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. சிட்லப்பாக்கம் 43வது வார்டுக்கு உட்பட்ட பாலு அவென்யூ பகுதியில் அமைந்துள்ளது ஆனந்தம் அபார்ட்மெண்ட்ஸ் எனும் அடுக்குமாடி குடியிருப்பு. இங்கு 3வது மாடியில் வாடகைக்கு குடியிருக்கும் அக்பர் பாஷா என்பவர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு ஹைதராபாத்திற்கு சென்றுள்ளார். ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலை 8 மணிக்கு கட்டில் மெத்தைக்கு அருகாமையில் அமைந்திருக்கும் சுவிட்ச் பாக்ஸில் ஏற்பட்ட மின்கசிவின் காரணத்தினால் மெத்தையில் தீப்பிடிக்க தொடங்கியுள்ளது. வீட்டின் ஜன்னல் மற்றும் கதவுகள் மூடப்பட்டிருந்த நிலையில் புகை லேசாக வெளியே வர தொடங்கியுள்ளதை அருகாமையில் வசிப்பவர்கள் கண்டறிந்து மாமன்ற உறுப்பினரான சிட்லப்பாக்கம் ஜெகனிடம் தெரிவித்தனர். அவர் உடனடியாக தீயணைப்புத்துறை, மின்துறை மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தார். 20 நிமிடத்திற்குள் தமிழ்நாடு அரசை சேர்ந்த அனைத்து துறை பணியாளர்களும் உடனடியாக சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதன் பிறகு பொதுமக்கள் யதார்த்த நிலைக்கு திரும்பினர். தீயணைப்பு வீரர் குணசேகரன் குழு மற்றும் இதற்கு பெரும் உதவியாக இருந்த மாமன்ற உறுப்பினர் ஜெகனுக்கும் அனைத்து துறை பணியாளர்களும் அந்த பகுதி வாழ் பொதுமக்களும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.